Hello friends, இன்றைக்கி வித்தியாசமான முறையில் வெண்டைக்காய் வறுவல் எப்படி செய்கிறது பார்க்கலாம். எப்பயுமே ஒரே மாதிரி வெண்டைக்காய் செஞ்சு உங்களுக்கு போர் அடிக்குதா? பொடியாக நறுக்கி ரொம்ப நேரம் வேக வச்சு தண்ணியும் போடக்கூடாது, ட்ரையாகவும் ஆகணும். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இப்படி ஒரு வாட்டி வெண்டைக்காவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸி அண்ட் குயிக்காக செஞ்சிடலாம். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு வெண்டி வெண்டைக்காவை நேராக கட் பண்ணிக்கோங்க. உள்ளே நம்ம ஸ்டஃப் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான மசாலா என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் சால்ட்டு. உங்களுக்கு வித்தியாசமான முறையில் வேறு ஏதாவது ஸ்டஃப் வைக்கணுன்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எக்ஸ்ட்ராவாக லெமன் ஆட் பண்ணலாம், கரம் மசாலா வே பிடிக்கும்னா அதையும் ஆட் பண்ணலாம். நான் பிளெயினாக தான் மசாலா இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், பெப்பர் பவுடர் அண்ட் சால்ட்டு. அந்த மசாலாவை முதல் ரெடி பண்ணிவிடுங்க. இப்போ அந்த வெண்டைக்காயை வாஷ் பண்ணி சென்டரில் ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் கொண்டு போயிட்டு இந்த ஸ்டஃப்பை ஒவ்வொன்றுத்துலேயும் அப்ளை பண்ணி வச்சுருங்க. அப்ளை பண்ணி வச்சுட்டு மீதி இருக்க மசாலாவை அப்படியே மேலே வெண்டைக்காய் மேலேயே தூவி விட்டுருங்க. ஒரு பேனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, லைட்டாக ஆயில், நிறையெல்லாம் ஊற்ற வேண்டாம். நம்ம அந்த வெண்டைக்காய்க்கு பொடியாக நறுக்கி செய்கிறதுக்கு நிறைய ஆயில் போடுவோம், ஏன்னா தண்ணி ஊற்ற மாட்டோம். ஸோ இதுக்கு அப்படியெல்லாம் தேவையில்லை, சும்மா தடவி விட்டால் போதும். பேனில் தடவி விட்டுட்டு இந்த மசாலா போட்டு பெரட்டி வச்ச இந்த வெண்டைக்காயை தனித்தனியாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வைக்க போகிறோம். வச்சுட்டு உங்களுக்கு திருப்பி போட்டிங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லாவே வெந்துடும். அந்த வெண்டைக்காய் பொரியல் மாதிரி பொறுமையாக வதக்கிட்டெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, குயிக்காகவே ரெடி ஆகிடும். நீட்டு வாக்கில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஸ்டஃப் எல்லாம் வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அதை வறுத்து எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக வெந்துடுது. டைம் கூட ரொம்ப அதிகமாக எடுக்கலை. இதே மாதிரி போட்டு பெரட்டி விட்டுட்டே இருங்க. பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா சுருங்கி வந்துடும் இந்த வெண்டைக்காய். வந்த பிறகு வெந்து கிடச்சிடும். மசாலாலாம் வெண்டைக்காய்க்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா இந்த வெண்டைக்காவை சாப்பிட்டு பாருங்கள். சாம்பார் சாதத்துக்கு, மோர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிடலாம். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பீசஸ் இருந்துச்சுனாலே போதும், நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு தொட்டு சாப்பிட நல்லாவே இருக்குது. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி.